ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் குழம்பு தாங்க. வழுவழுப்பு இல்லாமல் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. வெந்தயம் சேர்த்துக்கும் போது அதோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொஞ்சம் வெங்காயமும் போட்டுக்கிறேங்க. ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அது நல்லா வ வணங்கட்டும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கிறேங்க. கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா வணங்கட்டும். இப்போ நல்லா வணங்கினதுக்கப்புறம் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கிறேங்க. அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். நல்லா ம தக்காளியோடி மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி செம்மையாக இருக்குது. இப்போ வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே புளி தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், கரைச்சி அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டு கொதி வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கணும். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. ஃபுல்லாக நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி அப்படியே கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் எடுத்து போடலாங்க. குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வெண்டைக்காய் போட்டால் அந்த வழுவழுப்பு இருக்காதுங்க வெண்டைக்காய் குழம்புல. இப்போ குழம்பெல்லாம் வச்சு முடிச்சுட்டு இறக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வெண்டைக்காய் போட்டால் போதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு கொதிஞ்சிருச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கிண்டி விட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.